அப்பா கடைக்கு போயிட்டு கறி வாங்கிட்டு வர வழியில இந்த அண்ணனை பார்த்தேன்னா உடனே வண்டியிலேருந்து கீழே இறங்கிட்டேன். ஏன்னா கடை போடல சொல்லி கேட்டிருந்தேன். ஊருக்கு போயிட்டோமா சொன்னாங்க. அன்னைக்கு வரப்ப அது கடையே இல்லைங்க. இந்த அண்ணன் கடையை தேடி வந்து நான் வாங்கிட்டு போவேன். ஏன்னா ரேட் கம்மியாக இருக்கும். பழத்தை எடுத்து கொடுத்து சாப்பிடுமான்னு சொல்லுவாங்க. ரேட்டே வந்து அறுபது ரூபா தான் சொன்னாங்க. நான் இன்னும் ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா போடுற வச்சுக்கோங்கண்ணான்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த வெ கொய்யா பழம் பாருங்க, எனக்கு ஃப்ரீயாக எடுத்து கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. எனக்குன்னு இல்லை,
அந்த அண்ணன் எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் கொடுத்து சாப்பிட்டு பாருங்கம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருமாத்துபுரம் போகிறோம் இல்லைங்களா, அங்கே மெயின் ரோட்லேயே இந்த அண்ணன் கடை வச்சுருப்பாங்க. எனக்கு கொடுத்த பழம் இது, சாப்பிட்டுக்கிட்டே வந்தேன்.
அதே நேராக வந்து வெங்காயம் கடை போட்டிருக்காங்க பாருங்க. அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் போல் ப்ரௌனி செய்கிற அக்காவான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு பேசினாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவ்வளோ டைமை வந்து நான் இந்த சைடு தான் போயிட்டு வருவோம் அம்மா வீட்டுக்கு. ஆனால் நான் அவங்கள பார்த்ததில்ல. கடை வந்து வெங்காயம் கடை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். அவங்க தான் சொன்ன, நீங்கள் போப்பாத்து வரப்பாத்து நான் பார்ப்பேங்க்கா, ஆனால் பேசினது கிடையாது, இப்போ தான் உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அவங்க முதல்ல நம்ம கிட்ட கேட்டது ப்ரௌனி எங்கக்கான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் நான் வந்தால் கண்டிப்பாக உனக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன்ப்பா, சாப்பிட்டு பாருப்பான்னு சொல்லிட்டு சொன்னேன். நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லிட்டாங்க. அப்போ எதுவுமே வாங்காமல் போனால் எப்படி, வெங்காயம் மட்டும் ஒரு டூ கேஜி வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். மோர்லாம் கொஞ்சம் குடிச்சேன். எனக்கு உடம்பு வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிட்டே இருக்குதா, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து ஸ்கேன்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஃப்ரூட்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.